ஆபிரகாம் தான் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு தேவனுடைய வாக்கின்படி கானான் தேசத்திற்கு வந்தான். ஆபிரகாமோடே லோத்தும் வந்தான். அப்பொழுது ஆபிரகாம் 75 வயதாய் இருந்தார். கானான் தேசத்தில் ஆபிரகாமும் லோத்தும் தேவனால் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய ஆடு மாடுகள் மிகவும் பெருகி இருந்தது. ஒரு சமயம் ஆபிரகாமின் வேலையாட்களுக்கும் லோத்துவின் வேலையாட்களுக்கும் சண்டை ஏற்பட்டது. அப்பொழுது ஆபிரகாமின் அறிவுரைப்படி ஆபிரகாமும் அவனுடைய மேய்ப்பர்களும் லோத்துவும் அவனுடைய மேய்ப்பர்களும் பிரிந்திருப்பது நல்லது என்று நிர்ணயம் பண்ணி கொண்டார்கள். lot யோர்தான் நதியின் பக்கத்தை பார்த்து அது பார்வைக்கு மிகவும் அழகாக இருந்தது போலவும் ஏதேன் தோட்டத்தைப் போல காட்சி அளித்ததால் அதை தெரிந்து கொண்டான். அங்கே நதிகள் இருப்பதால் விளைச்சல் அமோகமாக இருந்தது. அதன் பக்கமே சோதோம் கொமோரா என்கின்ற இரண்டு பட்டணங்கள் இருந்தது. lot சோதோமில் குடியிருக்கும்படி முடிவு செய்தான். சோதோமில் இருக்கிறவர்கள் மிகவும் கொடூரமான மக்கள். அவர்கள் தேவனுடைய பார்வையில் மிகவும் கொடியவர்களாக இருந்தார்கள். அதே சமயம் எதிரி நாட்டு அரசர்கள் சோதோமின் ராஜாவை தோற்கடித்து சோதோம் நகரத்தின் செல்வத்தையும் லோத்துவின் செல்வத்தையும் அபகரித்து சென்றார்கள். இந்த செய்தி ஆபிரகாமுக்கு தெரிய வந்தது. உடனே தன்னுடைய 318 பணியாட்களை கூட்டிக் கொண்டு போய் லோத்துவின் செல்வத்தை அபகரித்து சென்றவர்களிடம் சண்டை போட்டு சோதோமின் ராஜாவையும் லோத்துவின் செல்வத்தையும் விடுவித்தான். lot மீண்டும் சோதோமிற்கு தன்னுடைய பணியாட்களையும் ஆடு மாடுகளையும் கூட்டிக் கொண்டு சென்றான். சில காலத்திற்கு பிறகு ஒரு மத்தியான வேளையில் 3 மனிதர்கள் ஆபிரகாமின் வீட்டிற்கு வந்தார்கள். அவர்கள் ஆபிரகாமோடே, சோதோம் கொமோரா நாட்டு மக்களின் அக்கிரமம் அதிகமாக பெருகிவிட்டது, தேவன் அந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்று சொன்னார்கள். அவர்களில் இருவர்கள் சோதோமின் பட்டணத்திற்கு சென்றார்கள். அவர்களை பார்த்த lot விருந்தாளியாக வந்த அந்த இருவரையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றான். லோத்துவின் வீட்டிற்கு புதிதாக 2 மனிதர்கள் வந்துள்ளார்கள் என்று தெரிந்து கொண்ட அந்த நகரத்து மக்கள் லோத்துவின் வீட்டிற்கு கூட்டமாக வந்தார்கள். அவர்கள் லோத்துவை நோக்கி, உன் வீட்டிற்கு வந்துள்ள அந்த 2 மனிதரை வெளியே அனுப்பு, அவர்களிடம் நாங்கள் சேர வேண்டும் என்று சத்தமிட்டார்கள். lot வீட்டின் வெளியே வந்து அவர்களை நோக்கி, அவர்கள் என் வீட்டிற்கு விருந்தாளியாக வந்தவர்கள், அவர்களை அவ்வாறு பேச வேண்டாம் என்று சொன்னான். ஆனாலும் அவர்கள் மிகவும் கடுமையாக பேசி லோத்துவை அதட்டினார்கள். சூழ்நிலையை உணர்ந்த அந்த 2 தேவ தூதர்கள் சோதோம் மக்களுக்கு குருட்டாட்டம் பிடிக்க செய்தார்கள். அதனாலே அந்த மனிதர்கள் கதவை கண்டுபிடிக்காமல் இரவெல்லாம் தேடிக்கொண்டே இருந்தார்கள். சோதோம் கொமோராவின் பாவம் பெருகிவிட்டது, இந்த 2 பட்டணத்தையும் தேவன் அக்னியினால் அழிக்கப் போகிறார் என்ற செய்தி லோத்துவுக்கு தேவதூதர்கள் அறிவித்தார்கள். லோத்துவை பார்த்து, நீ இந்த 2 பட்டணத்தை விட்டு ஓடிப்போ என்று தேவதூதர்கள் சொன்னார்கள். அதோடு அந்த தேவதூதர்கள் லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் பார்த்து, நீங்கள் இங்கே நிற்க வேண்டாம், திரும்பி பார்க்க வேண்டாம் என்று சொன்னார்கள். lot அவனுடைய 2 மருமகன்களுக்கு இந்த செய்தியை அறிவித்தான். அவர்கள் லோத்துவின் வார்த்தையை கேட்கவில்லை. அதனால் லோத்துவும் அவனுடைய மனைவியும் அவனுடைய இரண்டு மகள்களும் பட்டணத்தை விட்டு அதிகாலையிலே புறப்பட்டார்கள். சூரியன் உதிக்கும் வேளையில் அக்னி கந்தகத்தை வரவைத்து தேவன் சோதோம் கொமோரா என்ற இரண்டு நகரத்தை அழித்தார். அந்த பட்டணம் முழுவதும் எரிந்து விட்டது. அதில் இருந்த மக்கள் அனைவரும் இறந்தார்கள். லோத்துவும் அவனுடைய குடும்பத்தார்கள் வேக வேகமாக சென்றார்கள். ஆனால் லோத்துவின் மனைவி மட்டும் பின்னாடி திரும்பி பார்த்தாள். அவள் தேவனுடைய வார்த்தையை மீறியதால் உப்பு தூணாக மாறினாள். சோதோம் கொமோரா பட்டணத்தை எரித்த அந்த புகை ஆகாயத்தை மூடியது. ஆபிரகாம் அவன் இருந்த இடத்திலிருந்து அந்த நெருப்பையும் அந்த புகையையும் பார்த்து சோதோம் கொமோரா பட்டணம் எரிந்துவிட்டது என்று நினைத்தான். அதன் பிறகு லோத்துவும் அவனுடைய இரண்டு மகள்களும் ஒரு மலையின் மீது வாழ்ந்தார்கள். லோத்துவின் இரண்டு மகள்கள் லோத்துவிற்கு மதுபானத்தை குடிக்க கொடுத்து லோத்துவிடம் பாவம் செய்தார்கள். இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு பொல்லாதாக இருந்தது. அதனால் மோவாபியர்கள் என்ற ஒரு இனம் உருவானது. இந்த சந்ததி அம்மோனியர்களாக மாறினார்கள். இவர்கள் தேவனுடைய பார்வையில் சபிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்தார்கள்.